மன முதிர்ச்சி என்றால் என்ன? மற்றவர்களை திருத்துவதை விட்டுவிட்டு நம்மை திருத்திக் கொள்வது. அனைவரையும் அப்படியே குறைகளுடன் ஏற்றுக்கொள்வது. மற்றவர்களின் கருத்துக்களை அவர்கள் கோணத்திலிருந்து புரிந்து கொள்ளுதல். எதை விட வேண்டுமோ அதை விட பழகிக் கொள்ளுதல். மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை அறவே விட்டுவிடுதல். செய்வதை மன அமைதியுடன் செய்வது. நம் புத்திசாலித்தனத்தை மற்றவர்களிடம் நிரூபிப்பதை விடுவது. நம்முடைய செயல்களை மற்றவர்கள் ஏற்க வேண்டும் என்ற நிலையை விடுவது. மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடுவதை அறவே தவிர்ப்பது. எதற்கெடுத்தாலும் சஞ்சலப்படாமல் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்வது. நம்முடைய அடிப்படை தேவைக்கும் நாம் அடைய விரும்புவதற்கும் உள்ள வேறுபாட்டினை உணர்வது. சந்தோஷம் என்பது பொருள் சம்பந்தப்பட்டது இல்லை என்ற நிலையை அடைவது. மேலே சொன்னவற்றில் ஒரு ஏழையாவது முயற்சித்தால் வாழ்க்கை நிச்சயம் வசந்தமாகும்.